முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து வாங்க எங்கே முறையிட வேண்டும்? முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து கொடுக்கும் முறைக்கு பெயர் குலா. இதில் முஸ்லிம் பெண்கள் தனிப்பட்ட முறையில் ஆண் அனுமதி இல்லாமலேயே விவாகரத்து கொடுக்கலாம். ஆனால் இந்தியாவில் அப்படி பெரும்பாலும் பின்பற்றப்படுறதில்லை. குலாவிற்கு கணவரின் சம்மதம் பெரும்பாலும் தேவைப்படுது. இப்படி குலா பத்திரம் பெண்களால் எழுதப்பட்டு அதனை ஜமாத்கள் முன்னிலையில் கொடுத்து விவாகரத்து பெறுவது வழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் தனிப்பட்ட சிறு ஆட்களை கொண்ட ஒரு குழுவோ இல்லை ஜமாத்தோ குலா அப்படின்ற விவாகரத்தை உறுதி செய்ய முடியாது, இதற்கு ஒரே தீர்வு குடும்ப நல நீதிமன்றம் தான் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. இருந்தாலும் கேரள உயர்நீதிமன்றம் முஸ்லீம் பெண்களுடைய தனிப்பட்ட குலா கொடுக்கும் முறையானது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் டைவர்ஸ் கீழே வரும், இதற்கு ஆண்களுடைய அனுமதி தேவையில்லை, பெண்களே குலாவை கொடுக்கலாம், இதனை நீதிமன்றம் தான் செயல்படுத்தணும் அப்படின்றது இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக ஜமாத்களை முடிவு செய்யலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இப்படி இருவேறான கருத்துக்கள் இங்கே இருக்குது. குலாவுடைய இறுதி முடிவை குடும்ப நல நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்றது உறுதியான தன்மையான தீர்ப்பு. அதுவே ஆண் அனுமதி இல்லாமல் பெண் தானாக குலா கொடுப்பதை பொறுத்தவரை எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் டைவர்ஸாக அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது நீதிமன்ற ஒப்பீனியனுக்கு மாறுபடலாம்.
சட்டம் குறித்தான அப்டேட்க்கு நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி அதில் நீங்கள் இணைஞ்சிருங்க. நன்றி.